வணக்கம். இந்த தொகுப்பில் நம் முகம் வசீகரமாகவும் அழகாக கூடிய மந்திரத்தை இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த மந்திரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமானாலும் சொல்லலாம். பௌர்ணமி அன்று இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கினால் விரைவில் சித்தியாகிவிடும். ஒவ்வொரு திங்கட்கிழமை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் ஸ்ரீ சௌந்தரிய தேவியை நம் மனதிற்குள் மானசீகமாக வழிபட்டு இந்த மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு தடவை சொல்ல வேண்டும். அதிகபட்சமாக நூத்தி எட்டு தடவையும் நாம் சொல்லிக் கொள்ளலாம். மந்திரம் என்னவென்றால், ஓம் சௌந்தரிய சௌந்தரிய பிரதே சித்தம் தேஹி நமக. இதனால் நம் முகத்தில் உள்ள தேவையற்ற பரு, தழும்பு இவைகளெல்லாம் மறைந்து மிருதுவாக தோலாக அமைவது உடன் நம் முகம் மிகவும் வசீகரமாக அழகுடனும் காணப்படுவோம். நன்றி.